இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வணக்கம். Welcome back to my channel. Today video. இப்போ நான் இலங்கையில Batticalao மாவட்டத்துல உன்னிச்சையில நின்று கொண்டிருக்கிறேன். ஓகேங்க, உன்னிச்ச குளத்தை பார்க்க வந்த நாங்க இப்போ நான் பார்த்ததை இப்போ உங்களுக்கும் காட்டணுமன்றதுக்காக இப்போ வீடியோ எடுக்க போறேன். அதனால தொடர்ச்சியா பாருங்க. ஓகே, இப்போ நிறைய பேர் இப்போ வெளிநாடுகள்ல இருப்பீங்க. இப்போ Batticalao சேர்ந்தவங்க கூட வெளிநாடுகள்ல இருப்பீங்க. இப்போ இந்த காட்சியை உன்னிச்ச குளத்துல இந்த வான்கதவு திறந்து இப்போ தண்ணி இப்போ வருதுதான். இப்போ இந்த காட்சியை பார்க்க மிஸ் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ இப்போ பயனுள்ளதாக அமையுமே. இப்போ அதே போல இப்போ என்னோட வீடியோஸை இப்போ புலம்பெயர்ந்த நம் தமிழர்கள் தான் நிறைய பேர் பார்க்குற நீங்க. இப்ப அந்த வகையில இப்ப இந்த உன்னிச்ச குளத்தை இப்ப நீங்க பார்த்ததாம போயிருந்தானே நிறைய பேர் இப்ப எங்களை போல இப்ப நிறைய பேரும் பார்க்க வந்திருப்பாங்க. இப்ப அவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல. இப்ப போயிட்டு பார்ப்போம். இப்ப நார்மலா தெரியும் தானே, இப்ப குளத்துல நீர்மட்டம் அதிகரிச்சா வான்கதவு திறப்பாங்க. அதே போல இப்ப இதுல நான் நினைக்கிறேன் இப்ப ஒரு மூணு தெரியல, சரியா தெரியல, கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். இப்பதான் நாங்களும் வந்து நாங்க இப்ப போயிட்டு நான் வடிவ அழகா காட்டுறேன் உங்களுக்கு. இப்ப இந்த உன்னிச்சியை சேர்ந்தவர்னா அவர் இப்ப நாங்க வந்ததும் இப்ப என்னோட வந்து பேசினாரு. இப்ப அவர் சொன்ன என்னன்னு சொன்னா, இப்ப இங்களை பாருங்க, இப்ப அந்த பகுதியில மட்டும்தான் இப்ப நீர் இப்ப பாய்ஞ்சு கொண்டிருக்கு. இப்ப குளத்துல இருந்து இங்காலெல்லாம் இப்ப நீர்ற மட்டம் அந்த குளக்கட்டு கொஞ்சம் முசந்தா தான் இதாலெல்லாம் வரும். இப்ப நீர் மட்டம் குறைவுன்றதால இந்த பகுதியால வரல, அந்த வான் கதவு திறந்த பகுதியால மட்டும்தான் இப்ப தண்ணி வருது. இப்ப நம்ம அருக போயிட்டு பார்ப்போம் எத்தனை வான்கதவு திறந்திருக்காங்கண்டு. பேச இல்லாம இருக்கு, இலக்கியது தானே. இப்ப பாருங்க, இந்த உசரத்தை பாருங்க, இலக்கியது. ஓகே, வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. அப்படியே நான் பேசிக்கொண்டே இருப்பேன். அதாவது இந்த இப்ப பார்க்கிற காட்சியை பத்தி பேசிக்கொண்டே இருப்பேன். ஓகேங்க, நார்மலா அதை பார்க்க முதல் இங்க குளத்தை பாருங்க. இதான் உன்னிச்சை குளம். பாருங்க, ஒரு பெரிய ஒரு குளம். Batticalao ல இருக்கிறதுலே ஒரு பெரிய ஒரு குளம்னு சொல்லலாம். அது உன்னிச்சை குளம். அடுத்தது உருகாம குளமும் இருக்கு. இது அளவுள்ள பெரியது. இப்ப தெரியல இதுல என்ன சொல்ற, இப்ப நீர் மட்டம் எவ்வளவுக்கு இருக்கு, அடுத்தது இந்த குளத்து பரப்பளவு அப்படிலாம் தெரியல. நார்மலா இப்ப பார்க்க வந்த நான் அதை நான் உங்கள்கிட்ட காட்டுறேன்.
ஓகே, அப்படியே போயிட்டு அப்படியே வளைச்சு காட்டுறேன் நான். இப்போ உன்னிச்ச குளத்துல காட்டக்கூடியதெல்லாம் காட்டிட்டேன். அடுத்து இதெல்லாம் பாருங்க. இப்போ இதெல்லாம் இப்போ அந்த குளக்கட்டுக்கு மேலே தண்ணி நிரம்பினா தான் இதால் வளைஞ்சு அப்படியே போகும். மற்றபடி வான்கதவால திறந்தால் மட்டும்தான் தண்ணி அப்படியே வெளியில வரும். இப்போ நான் நினைக்கிறேன், இப்போ 3 நாட்களா இப்போ Batticalao அங்கால சைட்ல எல்லாம் வெள்ளமா இருந்தது தானே, அப்பெல்லாம் இதால கட்டாயமா தண்ணி வந்துருக்கு. இப்போ நீங்க யோசிக்கலாம், இப்போ என்னடா ஒரு மாதிரியான பாதையில போறேன்னு. இப்போ அங்கெல்லாம் ஆட்கள் நிக்கிறாங்க. இப்போ அதனாலதான் இப்படி போறேன். எவ்வளவு பேர் வந்து பாக்குறாங்க. சரி, ஓகே, இப்படியே போவோமாங்களா? அதால நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறாங்க, இப்படியே போவோம். வணக்கம் ப்ரோ.
சொல்லுங்க ப்ரோ.
வணக்கம், சுகமா இருக்கீங்களா?
இருக்கேன்.
இப்போ என்ன நடந்ததுன்னு சொன்னா, இப்போ யூடியூப் சேனல்ல வருவீங்களான்னு கேட்டீங்க, அதுக்கப்புறம் ஓமன்னு சொல்ல பார்த்து கொண்டிருக்கிறீங்கண்ணே. எப்படி இருக்குன்னு பார்க்கத்தானே வேணும்.
உங்களோட இன்ஷா அல்லாஹ். உங்களோட பார்க்கத்தானே வேணும்.
ஓ, பார்க்கத்தானே வேணும். எப்போ வந்த நீங்க?
நாங்கள் வரக்குள்ள ஒரு 3 மணி.
3 மணிக்கு. 3 மணிக்கு வந்து இன்னும் போகலையா?
இனி போகல, இனி போகத்தான். இனி போகிறதுக்கு விருப்பம் வரது இல்லையா இடத்த விட்டு.
இனி போகுதா?
அப்படி அழகான இடமா இருக்கு.
அதானே இப்போ வருஷத்துல ஒரு நாள் தானே பார்க்கலாம்.
ம் சரி சரி ப்ரோ, சந்திச்சது சரியான சந்தோஷம்.
சந்தோஷம். அப்ப ஓகே.
வாரோம்.
சரி, ஓகே. அதான் எல்லாம் காட்டியாச்சு. இப்போ தூர இங்கால சைடில் நின்று இப்போ தூர அங்கே போயிட்டு நின்று காட்டினா சரி. இப்போ பாருங்க, அப்படியே பாருங்க, இப்போ எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்க அங்கே மேலே. இப்போ நிறைய பேர் இப்போ பிளான் பண்ணிருப்பீங்க உன்னிச்ச குளத்தை பார்க்கணும்னு. அப்போ வாங்க, இப்போ கதவு மூடுற கடையால வாங்க. ஓகேங்க. இப்போ நம்ம சேனலில் இப்போ 2 நாட்கள் அல்லது 3 நாட்களாக இப்போ வ்ளாக் வீடியோ தான் வந்து கொண்டிருக்கு. அதற்கான காரணம் இப்போ நிறைய பேருக்கு விளங்கியிருக்கும் தானே. இப்போ நிறைய இடங்களுக்கு போக முடியாது, இப்போ உதவிகளை கொண்டு சேர்க்க முடியாத ஒரு நிலைமை. இப்போ தண்ணி தானே வெள்ளம். அப்போ பார்ப்போம், இப்போ 30ஆம் தேதிக்கு பிறகு இப்போ ஃபுல் கிளியர் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு இப்போ எங்களுடைய அதாவது எங்களுடைய சேவை தொடரும் என்று சொல்லலாம். அப்படி இங்கே வாங்க, ஃபுல் நல்லா இருக்கு. இப்படி ஃபுல்லாக இருந்து பார்க்கக்குள்ள இதுதான் ஃபுல்லாக கவர் ஆகுது. ஓகே பாருங்க.
சரி, ஓகே. இப்போ அடுத்தது இந்த சைட்டை கட்டாயமாக காட்டணும். இந்த தண்ணி ஒரு வித்தியாசம் அப்படியே கீழே விழுந்து அப்படியே ஓடும். இங்கே பாருங்க, இப்போ நிறைய பேர் மீன் பிடிக்கிறாங்க. வராரு வீடியோ பார்க்குற, நம்மளோட வீடியோ பார்க்குற ஒரு கை காட்டினார். இப்போ அப்படி சந்தோஷமா தான் இருக்கு. இப்போ என்னோட வீடியோஸை பார்த்து இப்போ நேரில் என்ன பார்க்கும்போது இப்போ என்னோட வந்து பேசினா கை காட்டினெல்லாம் சந்தோஷமா இருக்கு. பிரதர், என்ன பிரதர் அப்படியே அப்படி வாரீங்க மீன் பிடிச்சிட்டு இருந்த நீங்க?
வணக்கம். உங்களை கவனிக்கு உங்களை கண்ட நான் அப்போதைக்கு நான் உங்கள்ட்ட கதைக்க டைம் வரல எனக்கு.
சந்தோஷம். எப்படி சும்மா இருக்கீங்களா?
ஓ சுகம்ண்ணா, நீங்கள் நிறைய உதவி பண்ணுறீங்க.
ஆமாம்.
நான் நிறைய இடத்த பார்த்து நான் ஃபோனில் பார்க்குறேன். எனி டைம் கூட பார்க்குறேன். நான் பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறேன். உங்களை பார்த்து ஃபோன் கொண்டு வரல, எல்லாரும் ஃபோட்டோ பிடிக்க தான் எடுத்தேன்னா ஃபோன் கொண்டு வரல இன்னைக்கு.
அப்படியா?
ம் சரி,
சந்தோஷம் சந்தோஷம். சரியா, ஒரு நாள் இப்படி இப்ப இப்பயும் போட்டோ பிடிபடுது. ஆனால் உங்களோட நம்பர் தந்தீங்கன்னா அனுப்பிவிட, பிரச்சனை இல்லை.
நான் இந்த நம்பர் தந்து விட்டு போனேன்.
ஓகே ஓகே. என்னோட
இப்படி ஒரு இடம் ஒன்று இருக்குன்னா சரியான கஷ்டப்பட்டு ஆக்கணும்.
ஆ ஆ
நான் வந்து உங்கள்ட்ட நம்பர் எடுத்தனாலும் அப்பையும் உங்களோட நம்பர் பார்த்தனா அப்படின்னா உங்க நம்பர் ஒரு இடத்துல இருந்து எடுத்தனா அப்பையும் ஃபோன் வரல. உங்களுக்கு வந்தது நீங்கள் ஆன்சர் பண்ணல நினைக்கிறேன்.
ஆ தூக்கல என்ன எப்ப எடுத்தீங்க?
நான் இப்போ ஒரு கிழமைக்கு முந்தைய அவங்க சரியான கஷ்டப்பட்ட ஃபேமிலி.
ஆ
இப்போ அவங்களோட வீட்டை வந்தேன்னா அவங்களோட மகள் ஒரு இருக்காவும் அவைக்கு வந்து ஒரு கொடிய கல்யாணம் கட்டி வீட்டுக்கு போயிட்டாரு.
ஆ ம்
அதனால அவங்களோட மகளை இப்போ அவங்களோட அவ இப்போ வேறு கல்யாணம் கட்டிட்டாங்க. இப்போ அவங்களோட மகளையும் நம்பி ஒரு அவங்களோட தாய் தான் வளர்க்குறாங்க.
ம்
வளர்த்து இப்போ அவங்களோட தாயை வந்து இப்போ அந்த பொடியை நோக்கி வளர்த்தாங்க. சின்ன ஒரு ஓலை குடிசை இல்லைன்னா அவங்கள பார்த்தோன்னே எனக்கு மனத்தாவும் எனக்கு உதவி செய்ய விருப்பம் தான், எனக்கு உதவி செய்யறது இல்லைண்ணா அப்படி இல்லை நானே அந்த உதவி செய்ய ஒரு சின்ன ஓலை குடிசைன்னா வீடு இல்லை.
ம்
அவங்கள மழை பெஞ்சா கூட அவங்கள ஒழுகுதாங்க அப்படி இருக்காங்க.
ம்
அவங்களெல்லாம் ஒரு நாளைக்கு கூப்பிட்டு எடுக்கணும், அங்கே உங்களை கூட கதைக்கணும், உங்களை காணணும் வந்து நினைச்சிருந்தா அப்படின்னா.
ம் அப்படி என்ன? ஓ, அப்ப நம்ம செய்யலாம். நான் வந்து பாக்குறேனே. சரியா, உங்களோட பேர் என்ன?
ம் விஸ்வாண்ணா.
விஸ்வா.
ம்
எனக்கு கோலோட உங்களோட வாட்ஸ்அப் கடைசி நம்பர் என்ன?
அந்த 371. என் நம்பரை உங்களோட நம்பர் காட்ட எதுவும் இருக்காண்ணா?
அப்போ ஓ நான் இல்லை, காட்டு எதுவும் இல்லை.
காட்ட எதுவும் இருக்கா உங்கள்கிட்ட?
இந்த அதான் அந்த வளமையான நீங்க எடுத்த நம்பர் தான். அப்படி இப்போ இப்படித்தானே இப்போ நாங்கள் இப்போ வீடு எடுத்து கொண்டிருக்கும் போது அல்லது நிறைய வேலைகள் செய்து கொண்டிருக்கும் போது கட்டாயமாக எடுத்து பேச முடியாது தானே. சரி, நம்பர் சொல்லுங்க உங்களோட.
075.
இல்லைங்களா? 075 9. சரி, ஓகே.
இது என்ன சொன்னான்னா அவங்களோட அந்த நான் சொன்னேனே இது அந்த அந்த பிள்ளை பொடியனை வச்சு வளர்க்குறாங்கன்னு சொல்லி அவங்கள விட்டா இந்த பிரச்சனை.
ஆமாம்.
அவங்களோட குடும்பத்துக்கு பிரச்சனைன்றும் இல்லை, சும்மா அவங்களுக்கு ஒழுங்கான வீடு இல்லைன்னா
ம். எனக்கு உண்மையிலே இப்போ நேரடியாக வந்து பார்த்தா தான் எனக்கு தெரியும்.
அதுக்காக தானே இப்போ உங்கள்ட்ட இந்த நம்பர் தானேண்ணா.
அப்போ ஓ நான் வந்து கோல் எடுக்கேன். இப்போ இந்த இந்த என்ன வெள்ளமெல்லாம் இப்போ கொஞ்சம் இதாகட்டுமே, சரியா?
ஆமாண்ணா. ம்
மீன் பிடிக்கிறீங்களா? நீங்கள் மீன் பிடிக்கிறதா இல்லை?
நான் நான் வேறையா குடும்பம் இருக்கேன்.
ஆ
எனக்கு நான் இப்போ அதுக்காண்டி சொல்லல, எனக்கு சொந்த வீடு இல்லை. நான் ஒரு ஆக்களோட வீடுலாம் இருக்கிறேன்.
ஆ
அங்கே அப்பம்மாட வீடு உண்டு, அப்பம்மாட தங்கச்சியோட வீடு அதெல்லாம் இருக்கிறேன்.
ம் ம்
அவங்கள தான் நான் அவங்களோட வீட்டை இப்போ தெரியும் இல்லையா அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கட்டாம்.
ஆ
அவங்களோட அப்பம்மாட தங்கச்சியோட மகள் வந்து வெளியே இருக்கிறாங்க. அவ சொன்னாவ, நீங்கள் இங்கே வந்துறீங்க, அங்கே நின்றுட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
நான் இப்போ அங்கே இருக்கிறேன்.
அப்படி என்ன? அப்போ அதான் நான் வந்து பார்க்குறேன். இப்போ நீங்கள் சொல்லிருக்கிறீங்க தானே.
ஆமாங்க
இப்போ நீங்கள் மீன் பிடிச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணா.
காட்டுறீங்களா அதை?
மீன் எடுத்தோம் நம்மளுக்கு மீன்.
இல்லாட்டி வலை வீசி ஒன்று காட்டுறீங்களா? ஒரு தரத்தில் எப்படி மீன் படும்?
சரிண்ணா. இந்த
கூடியா ஒரு தரம் காட்டுறீங்களா?
இதுல மீன் பட்டா தெரியல. அண்ணா அங்கால போனாங்க, அந்த வரைக்கும் அந்த துண்டு போனாங்க, அதுல மீன் பட்டது நல்ல மீன்.
ஆ ஆ
அப்புறம் நீங்க அங்க வீடியோ எடுத்தீங்க தானே, அப்ப அண்ணா கீழே வீசினாங்க, அதுல பட்டது.
ஓ அப்ப அங்க நின்றுதா?
ஓ அதுல பட்ட வந்து கொள்ளையில நான் ஏன்டா ஆத்துக்கு இங்கால நின்றேன், நீங்க அங்கால நின்றீங்க.
ஆ
அதான் நான் உங்களை கண்டு நான் அவடத்தை வச்சு நான் நீங்க போயிருப்பீங்களா நினைக்கிறேன்.
ம் சரி. இல்லை பரவாயில்ல. அதான் அந்த பேசினது சந்தோஷம். நாங்கள் வாரம் அவுட்டு காடுங்க. அப்போ என்ன மீன் கூடுதலாக படும் இதில்?
இதுல ஹோல்டன் என்ன ஹோல்டன் சொல்லி.
ஆ ஹோல்ட்ட.
ஓ இது பெருசியில பாடு, இப்படி பாடு. இது செங்கனியான் குட்டியன் செங்கனியான் சொல்லி.
ஆ ஆ செங்கண்ணையா? ம் சரி, ஓகே. அப்போ நாங்கள் அப்படியே காட்டிட்டு வரட்டா?
ஆ சரி ஓகேண்ணா.
இப்போ
நீங்கள் எனக்கு மறக்காம ஒரு மிஸ் கால் போட்டு விடுங்கண்ணா.
கட்டாயமாக நான் மெசேஜ் போடுவேன், சரியா?
சரி ஓகேண்ணா, thanks அண்ணா.
ஓகே, சரியா?
சரி.
ஒடிய மாதிரி மீன் நிறைய பேர் பிடிக்காங்க. அந்த முகத்தை மறைக்கிறீங்க, வீடியோவில் தெரிஞ்சிடும். இதைத்தான் காட்ட வந்ததை பாருங்க, நல்லா இருக்கு, பயங்கரமா இருக்கு. சரி, ஓகேங்க. இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, அழகா தான் இருக்கு. என்ன இங்க இருந்து பார்த்தாலே தெரியும் இப்ப எவ்வளவு பேர் இந்த குளத்தை பார்க்க வந்திருக்கிறாங்க, மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க.
சரி, ஓகேங்க. இப்போ நான் காட்டுறேன். இப்போ வீடியோ ஒரு ஆள் எடுத்து கொண்டிருக்கிறாரு, அவரும் பாதுகாப்பாக தான் இருக்கணும். வீடியோ எடுக்கிறதுல கொண்டு விழுந்தா தான் எனக்கு பாருங்க. போனுங்க கவனம். ஆனா நேற்று நாங்க முகத்துவாரத்தை பார்க்க போனாங்க. இன்றைக்கு இப்ப எங்க சின்ன ஊரணியில நாங்க ஒரு கடை ஒன்று கட்டி கொடுத்தனாங்க. அதை அப்படியே அந்த வீடியோ முடிச்சுட்டு அப்படியே இந்த குளத்தை பார்க்க வந்ததுதான். சரி, ஓகேங்க. இப்ப நான் காட்டுறேன். இப்ப இந்த உன்னிச்ச குளத்துல இப்ப நிறைய காட்சிகளை காட்ட போறோம். கொமெண்ட் போடுங்க. என்ன கொமெண்ட் போடணும்னா, இப்ப நீங்க இதற்கு முதல்ல இங்க வந்திருக்கிறீங்களா? இப்ப Batticalao இருக்கிறீங்கன்னா கட்டாயம் வந்திருப்பீங்க. இப்ப வேற வேற மாவட்டங்கள்ல இருந்து இப்ப உன்னிச்ச குளத்தை பார்க்க வந்திருக்கிறீங்களா? அப்ப எப்ப வந்தீங்கன்னு போடுங்க. இப்ப நானும் தெரிஞ்சு கொள்றேன். இப்ப என்னோட வீடியோஸை இப்ப வேற மாவட்டங்கள்ல இருந்து உன்னிச்ச குளத்துக்கு வந்தவங்களும் கூட பார்த்து கொண்டிருக்கிறாங்கண்டு. ஓகே, இப்ப தெரியல. இப்ப நான் இப்ப ஃபுல் வீடியோல நான் வரமாட்டேன். இப்ப இங்க நடக்கிறதுல நான் காட்டுறேன். என்னன்னா இப்ப நிறைய பேர் வந்திருக்கிறாங்க பாக்குறதுக்கு. இப்ப ஈவினிங் டைம் தானே, ஈவினிங் டைம்ல கட்டாயமா நிறைய பேர் வருவாங்க பாக்குறதுக்கு. அதே போலதான் இப்ப நீங்க அங்க பார்க்கலாம், அங்கேயும் இருக்கிறாங்க. இப்ப மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. இப்ப முக்கியமா காட்டணும் என்னன்னா, இப்ப வான்கதவுகள் திறந்துட்டு இருக்காங்க தானே. இப்ப கட்டாயமா இந்த வான்கதவுல எப்படி தண்ணி வருதுன்னு கட்டாயமா காட்டணும். அதாவது இந்த குளத்துல இருந்து இப்ப இங்கால போகுது தண்ணி என்று சொல்லலாம். ஓகே, இப்ப தொடர்ச்சியா பேசவே மேலா, ஏன்னா குளிர் காத்து மடிக்குது, காத்து மடிச்சு கொண்டிருக்கு. இப்ப நார்மலா நான் அந்த காட்சிகளை காட்டுறேன், அப்ப நீங்க பாருங்க. பாருங்க எவ்வளவு தண்ணி என்று பாருங்க. மூணு வான்கதவு தான் திறப்பட்டிருக்கு. சரி, ஓகேங்க. இப்ப நான் காட்டினேன். இப்ப எவ்வளவுக்கு இப்ப என்னால் இப்ப எங்கெங்க போயிட்டு எடுக்க முடியுமோ அதெல்லாம் இப்ப நான் காட்டிருக்கிறேன். அழகா இருக்கு, உண்மையிலேயே அழகா இருக்கு. இப்ப நிறைய பேர் வந்து பாக்குறாங்க. இப்ப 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 போனா தான் நாங்களும் வீட்டை போகலாம். டைம் சரிதான். இப்ப நிறைய பேர் நிக்கிறாங்க. இப்ப எப்படி அவங்க எவ்வளவு தூரம் போகணுமெல்லாம் தெரியாது. ஆனா இப்ப நாங்க போனாதான் இப்ப இருட்டு படுறதுக்குள்ள நாங்க வீட்டை போய் சேரலாம்.
ஓகே, அப்படியே அப்படியே பேசி கொண்டிருக்கும் போது நான் முடிச்சு விடுறேன். ஆனா சொல்ல போனா இப்பயே வந்து கொண்டிருக்கிறாங்க, அங்க பாருங்க. சரி ஓகேங்க, இப்ப உன்னிச்ச குளத்துற வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. இப்ப எப்படி இருக்கு உங்களோட கருத்துக்களை கட்டாயமா கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இப்ப நான் தெரிஞ்சு கொள்றேன் இப்ப எப்படி இருந்தது. இப்ப சொல்லப்போனா இது ஒரு vlog தானே, இப்ப இது ஒரு ஹெல்பிங் வீடியோ இல்லை, என்னோட சேனல்ல இது ஒரு vlog வீடியோன்னு சொல்லலாம். அதாவது உன்னிச்ச குளத்துற vlog. சரி ஓகேங்க, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சு கொள்றேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.